Tiruppur மாவட்டம் padiyur அருகே ஒட்டப்பாளையத்தில் கடந்த 12 நாட்களாக மாலை 6 மணி முதல் நள்ளிரவு 2 மணி வரை தொடர்ச்சியாக வீடுகளின் மேல் மர்மமான முறையில் கற்கள் வீசப்படுவதாக கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். யார் எங்கிருந்து கற்களை வீசுகிறார்கள் என்று தெரியாமல் அச்சம் ஏற்பட்டுள்ளதால் வீடுகளில் தங்குவதற்கு பயந்து கருப்பராயன் கோவிலில் தஞ்சமடைந்து அங்கேயே சமைத்து சாப்பிட்டு வருவதாகவும் கிராம மக்கள் தெரிவித்தனர்.
நாள் 12 நாளாக 13 நாள் நடந்துட்டு இருக்குதுங்க. கல் விழுந்துட்டே இருக்குதுங்க. நாங்களும் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறோங்க. இன்றைக்கி வந்து புதுசாக கேமரா மாட்டி லைட் மாட்டி எல்லாமே ஒன்று ஸ்டிக் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
குழந்தைங்க பள்ளிக்கூடம் போக முடியலைங்க, தூங்கவும் முடியலைங்க, சாப்பிட முடியறது இல்லைங்க. 7 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் இருந்ததுங்க. இப்போ 4, 4 5 மணிக்கே ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னைக்கு என்னன்னு தெரியலைங்க. மனுஷனா அந்த காலத்து மாதிரி சொன்ன மாதிரி குட்டிச்சாத்தானே என்னன்னு தெரியலைங்க.
மக்கள் வந்து ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. அதாவது இந்த கல் வந்து பயப்படுறாங்க எல்லாருமே. என்ன கண்டுபிடிக்க முடியலைங்க இன்னமும்.
நாங்கள் எங்களுக்கு ஊருட்டு அக்கட்டு போயிடலாமங்கிற முடிவில் கூட இருக்கிறோமுங்க. நானெல்லாம் உண்மையாக சத்தியமாக அதைத்தான் நினைக்கிறேனுங்க. எனக்கு நேற்று பயம் பிடிச்சிருச்சுங்க. 15 நாளாக நாங்கள் தூக்கத்துக்கு எடுத்து இருந்து பார்த்துட்டோமுங்க. ஊருட்டு போக சொன்னாலும் போயிடுறோமுங்க.
கடந்த சில நாட்களாக 15 நாளாக ஒட்டப்பாளையத்தில் வந்து இரவு நேரங்களில் வந்து 7 to 12 மணி அளவில் வந்து கல் உளுந்துட்டு இருக்குதுங்க. ஜனங்க ரொம்ப தூங்க முடியாமல் சிரமப்படுறாங்க.
இதுகுறித்து காங்கேயம் காவல் நிலையத்தில் கிராம மக்கள் புகார் அளித்ததை அடுத்து போலீசார் ரோந்து சென்ற போதும் கற்கள் விழுந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ட்ரோன் கேமரா, கிரேன் வாகனத்தில் 60 அடி உயரத்தில் ஆட்களை அமர்த்தி சுற்றுவட்டார பகுதிகளை கண்காணித்தல், அதிக ஒளி கொண்ட விளக்குகளை பொருத்தியும் சிசிடிவி கண்காணிப்பு கேமரா அமைத்தும் கண்காணிப்பு பணிகளை போலீசார் தீவிரப்படுத்தியுள்ளனர்.